வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, மத்தியில் ஆட்சி மாற்றம், இந்தியா கூட்டணிக்கு ஐநூறு சீட், டெபாசிட் இழக்கும் பாஜக. அதாவது லோக்சபா தேர்தலில் இந்தியா கூட்டணி பெரும்பான்மை பெற்று மத்தியில் ஆட்சியை பிடிக்கும் எனவும் பாஜக கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைக்காது என்று தற்போது ஒரு டிஜிட்டல் சேனல் நடத்திய கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டு இருக்கு. பெரும்பாலான கருத்து கணிப்புகள் பாஜக கூட்டணிக்கு சாதகமாக உள்ள நிலையில் இந்த கருத்து கணிப்பு முற்றிலும் மாறுபட்ட முடிவுகளையும் எடுத்துக்கிருக்கு. நம் நாட்டில் ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் அறிவிக்கப்பட்டு தற்போது முடிவடைந்திருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கும் தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. மத்தியில் ஒரே கட்சி ஆட்சிக்கு பிடிக்க வேண்டுமென்றால் இருநூத்தி எழுபத்தி மூன்று தொகுதிகளில் வெல்ல வேண்டும். இருநூத்தி எழுபத்தி மூன்று என்பது தான் லோக்சபா தேர்தலை பொறுத்தமட்டில் மேஜிக் நம்பராக உள்ளது. இந்த நிலையில் தான் லோக்சபா தேர்தல் முடிவடைந்த பிறகு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கு. ஒவ்வொரு மாநிலங்களிலும் தேர்தல் முடிந்த பிறகு செய்தி நிறுவனங்கள் கருத்து கணிப்புகளை மேற்கொள்ளும் அமைப்பினர் மக்களை நேரில் சந்தித்து எடுத்ததுதான் இந்த கருத்து கணிப்பு. இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கு. இதில் பெரும்பாலான கருத்து கணிப்புகள் மற்றும் மத்தியில் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று தெரிவித்து இருந்தாங்க. எந்த கருத்து கணிப்புகளும் எதிர்க்கட்சியின் இந்தியா கூட்டணி மத்தியில் ஆட்சியை பிடிக்கும் என்றும் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் தான் முதல் முறையாக ஒரு கருத்து கணிப்பு முடிவு என்பது இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக வந்து இருக்கு. இந்த கருத்து கணிப்பை மேற்கொண்டது தேசபந்த நாளிதழின் டிஜிட்டல் சேனல் ஆகும். இந்த கருத்து கணிப்பின் முடிவின்படி இந்தியா கூட்டணிக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து முதல் இருநூத்தி தொண்ணூறு தொகுதிகள் வரை கிடைக்கும் என்றும் மத்தியில் ஆட்சியை பிடிக்க இருநூத்தி எழுபத்தி மூன்று தொகுதிகள் தேவை என்ற நிலை எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணிக்கு இருநூத்தி தொண்ணூறு தொகுதிகள் வரை கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டு இருக்கு. அதே வேளையில் பாஜகவின் என்டிஏ கூட்டணி இருநூத்தி ஏழு முதல் இருநூத்தி நாற்பத்தி ஒரு தொகுதிகளை மட்டுமே பெறும் என்றும் கூறப்பட்டு உள்ளது. இந்த கருத்து கணிப்பு அப்படியே நடக்கும் பட்சத்தில் மத்தியில் பாஜக ஆட்சியை இழக்கும், அதே வேளையில் இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்பது உறுதியாகி இருக்கு. இதன் மூலம் இந்த கருத்து கணிப்பு முடிவு பாஜகவினருக்கு அதிர்ச்சியையும் காங்கிரஸ் உட்பட இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சியினருக்கு மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இந்த கருத்து கணிப்பில் மாநிலம் வாரியாக பார்த்தால் எண்பது தொகுதியில் உள்ள உத்தரப்பிரதேசத்தில் பாஜக கூட்டணிக்கு நாற்பத்தி ஆறு இடங்களும் இந்தியா கூட்டணிக்கு முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி எட்டு இடங்களும் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மகாராஷ்டிராவில் நாற்பத்தி ஐந்து தொகுதிகள் உள்ள நிலையில் இந்தியா கூட்டணிக்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பது இடங்களும் பாஜக கூட்டணிக்கு பதினைந்து முதல் இருபது இடங்களும் கிடைக்கும். கர்நாடகாவின் இருபத்தி எட்டு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சிக்கு பதினெட்டு முதல் இருபது இடங்களும் பாஜக கூட்டணிக்கு எட்டு முதல் பன்னிரண்டு இடங்களும் கிடைக்கும். பீகாரில் நாற்பது தொகுதிகள் உள்ள நிலையில் இந்தியா கூட்டணிக்கு இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு சீட்டுகளும் பாஜக கூட்டணிக்கு பதினான்கு முதல் பதினாறு தொகுதிகளிலும் வெற்றி கிடைக்கும். அதே போல மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள நாற்பத்தி இரண்டு தொகுதிகளில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு தொகுதிகளிலும் பாஜக கூட்டணிக்கு பதினோரு முதல் பதிமூன்று தொகுதிகளில் வெல்ல வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கு. மேலும் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் பதினேழு முதல் பத்தொன்பது இடங்களில் காங்கிரசுக்கும் ஆறு முதல் எட்டு இடங்கள் பாஜகவுக்கு கிடைக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.